ரன்வேல இருக்கிறவங்க மாடுயை திருப்பி அப்படியே கூட்டிட்டு போய் வேற வாங்க. இல்லைன்னா போட்டி போகிறது லேட் ஆகும். அவ்வளவு சீக்கிரம் நாங்க விட மாட்டோம். ஒரே ஒரு மாடு கூட விட முடியாதுப்பா. ஒரே ஒரு மாடு கூட விட முடியாது. ரன்வேல ஒரே ஒரு மாடு இருக்கக்கூடாது, ஒரே ஒரு ஆள் இருக்கக்கூடாது.
காவல்துறை அன்பான வேண்டுகோள்.
ரன்வே கிளியர் ஆகிற வரைக்கும் காவல்துறை சார்பாக ரெவன்யூ சார்பாக சொல்றோம், போட்டி துவங்காது.
எப்பா கருப்பாடு யாரு? கருப்பாடு யாரு?
ரன்வேல ஒரே ஒரு ஆளு ஒரே ஒரு மாடு இருந்தா கூட மாடு விட முடியாது. நீ ஒரு மணி இந்த பக்கம் வர முடியாது, அப்படியே வெளியே போங்க, அப்படியே வெளியே போங்க. இந்த பக்கம் வர முடியாது. இந்த பக்கம் வந்தீங்கன்னா மாடு போட்டி துவங்காது. யாருக்காவது ஏதாச்சும் அசம்பாவிதம் ஆனா முழு பொறுப்பு உங்க ஊர்க்காரங்க தான் சாரும். அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்கவுங்க வெளியே போங்க. மாடு ஓட்டிட்டு வெளியே போய் சுத்தி வாங்க. ஒரு மாடு ஒரு ஆடு இருந்தா கூட மாடு விட முடியாதுப்பா. அப்படியே ஒரு மணி வரைக்கும் அப்படியே போயிடும், நிறுத்தப்படும். நீங்க எல்லாம் வேடிக்கை அப்படியே பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான். மாடு போட்டி விடுவாங்கன்ட்டு. இது கிளியர் ஆகிற வரைக்கும் நாங்க காவல்துறை சார்பாக அனுமதிக்க மாட்டோம். மாடை திருப்பிக்கிட்டு அந்த பக்கம் கூட்டிட்டு போங்க. எண்டிங் பாயிண்ட்டுக்கு முடிகிற இடத்துக்கு கூட்டிட்டு போய் அப்படியே திருப்பிட்டு வாங்க. எல்லா மாடும் ஒவ்வொன்றா போங்க, எல்லாம் ட்ரை பண்ணா போலாம். மாடு ஒரு மாடு ஒரு ஆளை வந்து கூட ரன்வேல விட முடியாது. ரன்வேல வெளியே போகணும். ரன்வே தெளிவா கிளியரா இருந்தாதான் போட்டி துவங்கும். மீண்டும் மீண்டும் வலியுறுத்தப்படுது காவல்துறை சார்பாக. நீங்க நின்றுட்டு இருக்க வரைக்கும், நீங்க ரன்வேல மாடை வச்சு நிக்கிற வரைக்கும் இங்க போட்டி துவங்காது. அவங்க வந்து அவங்க மாட்டை கூட்டிட்டு வெளியே மூவ் பண்ணுங்க, நடந்து போங்க, சுத்திட்டு வாங்க. தொடங்குற இடத்துக்கு முறையா
Right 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 left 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 right right போயிட்டுப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு கருப்பு மாட்டை விட்டு அதுதான் ஜூனியர் அந்த சிங்கத்தை அப்படியே இருப்போம்.
அடுத்த மாடு விடு. மாடு அப்படியே விடுப்பா.
ரோலக்ஸ் ரோலக்ஸ் அங்கிட்ட விடுறா, ரோலக்ஸ் அங்கிட்ட விடுறா, மிருக விரிசுரா, ஏ தினேசா மிருக விரிசுரா, ரோலக்ஸ் விடுறா, டேய் விடுறா ரோலக்ஸ், அவன் ஒதுங்கிறானே விடுறா, விடுறா மாட்டான்.
ஏய் விடுப்பா, விடு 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 மாடை விடு. ஏய் விடுப்பா, ஏய் பின்னாடி
டேய் டேய் ரோலக்ஸ் விடுறா,
விடு விடு விடு, மாட்டை விடுப்பா,
எண்டிங் பாயிண்ட்ல இன்ஸ்பெக்டர் விஜயபாஸ்கர் கொஞ்சம் கவனமா பாத்துங்க. இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி சார் சொல்றாரு.
விடுப்பா, விடு
ஏய் ரோலக்ஸ் விடுறா, Left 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 left.
விடுப்பா, விடு, கயிறு இப்ப அடுத்த மாடு விடப்பா.
அஞ்சா சிங்கத்தை விடுப்பா. தலைவர் அஞ்சு ஊராட்சி மன்ற தலைவர் அஞ்சா சிங்கம் விடுப்பா. போலீஸ்பா இசை தலைவர் விழா குழு தலைவர்பா. ரைட்டு ரைட்டு பொண்ணு மேல ரைட்டு ரைட்டு ரைட்டு. மாடு மேல மாடு, அதுதான் மாடு வெளியே நிக்க வேணான்னுட்டு மாடு நின்னுக்குச்சுப்பா. மாடு உட்காராரு. இசு டேய் ஏட்டியார ஓடுமுட்டா இசு மாட்டை இசு ரங்கால மாடு நின்னா கதின்னு பாத்தியா? ரங்கால மாடு நிக்க கூடாது. அங்க இருக்கிற மாடு அச்சர முடியும். இது அந்த சிங்க போயிட்டு மாடு விடாது, மாடு விடாது. அத்து மாடு ஏத்துற அங்கிட்ட விடுறா. அந்த கருப்பு அங்கிட்ட விடுறா. ஏ கருப்பு அங்கிட்ட விடுறா. டேய் அங்கிட்ட விடுறா. விடு போட்டு விடு. டேய் கருப்பு மாடு விடுறா. ஏய் மேல சொல்லுங்கிற கருப்பு மாடு விடுறா. இல்ல ஒரு டேய் நீ மாடு விடுறா ஃபர்ஸ்ட். விடப்பா. ஏய் ஏய் இங்க வந்து சொல்றா மாடு விடு. ஏய் விடுறா மாடு. விடுறா விடுறா கருப்பு. ஏய் மாட்டை குறைக்க பிடிக்காதடா. ஏடிஆர் வம்சம். ஏய் விடப்பா. ஏய் வேற தமிழ் உடுப்பா. அத்தோர் வேற தமிழ் உடுப்பா. அத்தோர் வேற தமிழ் விட்டுரு. விடுறா விடுறா விடுறா. அத்தோர் வேற தமிழ் விட்டுரு. Left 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 left. அருமைடா அருமை பச்சு. டேய் ஏடிஆர் வம்சத்தை சீக்கிரம் இஸ்ரேட் அப்படியே விடுறா. ஏய் மாடு விடுறா பாட்டான் விடுறா பாட்டான். ரைட்டு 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 ரைட்டு. மாடு பின்னாடி பின்னாடி மாடு பின்னாடி மாடு. ஏடிஆர் வம்சம் சக்கரை வந்து 10 நூத்துன்னா லேட் ஆயிடுச்சு.
ஏடிஆர்
ஏடிஆர் ஏடிஆர் ஏடிஆர் வம்சம் நிக்காதே மாடு முன்பு விடு. ஏடிஆர் ஒரு போட்டான். ஏடிஆர் டிடிஆர்
இல்ல இல்ல
ஏடிஆர் ஏடிஆர் விடுப்பா. ஏ நீங்க நிச விடா பாட்டா. Left left left. Super super மந்திரி வம்சம் ஏடிஆர் பேரு பிச்சை மந்திரி வம்சம் எடுப்பா. அந்த கருப்பு மாடு விடு. கருப்பு மாடு எடுப்பா தம்பி.
டிஎஸ்பி எஸ்எஃப் ரெண்டு டீமும் வந்து இங்க நில்லுங்கப்பா. டிஎஸ்பி சாருங்க உள்ள இருக்கிறாங்க ரெண்டுல ரெண்டு டீமும் வந்து நில்லுங்க கூட. டிஎஸ்பி சார் எஸ்எம் 5 5 10 பேர் கொடுத்துருப்பாங்க. ரன்வேல பாட்காஸ்ல வந்து நில்லுங்க. எங்க டிஎஸ்பி சார் வந்து நில்லுங்க.
ரன்வேயில் இருக்கும் பொதுமக்கள் அனைவரும் வெளியேறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறை சார்பாக
மாடு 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 மாடு.
எவ்வளவு பேர் இருக்காங்க பாருங்க, எல்லாம் வெளியே போங்க.
ஹலோ
அந்த எண்டிங் பாயிண்ட்ல இருக்கிறவங்க கபாலி டேஞ்சர் கபாலி உடுப்பா. ரன்வேல இருக்கும் பொதுமக்கள் அனைவரும் வெளியேறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முன்னாள் தலைவர் லெப்ட் Right left right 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 super.
பாருங்க,
எப்பா KGF Don, KGF Don.
தட்டு மேல உட்காந்துருக்காங்க, கீழே வைங்க. எப்பா எல்லாம் வெளியே போப்பா. ரன்வேல எல்லாம் வெளியே போ. ரன்வேல எல்லாம் வெளியே வாப்பா. வெளியே வந்தா அடுத்த மாடு எடுக்கணும். நீ வெளியே
வாழ்த்துக்கள் திரும்ப சூப்பர்ப்பா, வாழ்த்துக்கள்ப்பா.
ஹலோ
KGF Don வாழ்த்துக்கள்ப்பா. தடிப்பாரு சார்கிறாரு, கால் பரப்பாது, சார்கிற கால் பரப்பாது. சூப்பர் சூப்பர். இரு இரு, சார் சார் கால் பரப்பாது, விடாத. கருவாடு சார் ஒரு மைக்கு தான் சார் எங்கிட்ட எப்படி சார் தெரியுது?
ரன்வேல இருக்கும் நண்பர்கள் தயவு செய்து எல்லாம் ஓ மாடு நிப்பாடு, நீங்க ரன்வே இருக்காரு போய்
ரன்னர் எல்லாம் வெளியே போயிடு. ரன்னர் எல்லாம் வெளியே போயிடு. ரன்னர் யாரும் வெளியே போயிடு.
மாடு நிப்பாடு.
மாடு விடுறாங்க. ரன்னர் யாரும் நிக்காத.
எப்பா தடி பாத்திச்சுப்பா, கால் பட போது.
தம்பியா
KGF Don கிட்ட பிடிப்பா.
ரன்வேல தயவு செஞ்சு போங்க,
பா பின்னாடி கவரு உள்ள வந்தானே மாடு விட்டுருப்பா. ஏய் டேய் தடி பாய் வைக்காத, பின்னாடி கவரு. KGF Don, KGF Don.
விடு விடு.
டேய் விட்றா.
விடு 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 விடு.
விடு விடு விடு. மாடு அடிக்காத, மாடு அடிக்காத, வேணாம்.
சென்ட்ரல் மாடு, சென்ட்ரல் மாடு. அந்த எதிர் வெளியே வாங்க.
ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்களின் காலை கோலி கோலி சோடா. இந்த சோடா அந்த சோடா இல்ல, கோலி சோடா. விடு விடு விடுப்பா, அடுத்து அடுத்து மாடு விடு. ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் கோலி சோடா வெங்கடசாமி. இப்ப சோடா கம்பெனியில போனா சோடா உண்டுப்பா. போயா ரைட் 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 right right right. மாடு விடாதப்பா, மாடு விடாத, சால்வை அடிக்கணும், மாடு விடாத, மாடு விடாத. Right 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 left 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 left. Super. Tsunami
barricade மேல யாரும் நிக்காதீங்க, கீழே இருங்க.
tsunami tsunami வருதுப்பா.
மாடு வந்து
2004ல வந்து போன சுனாமி போறது.
வெளியேறுங்க.
உசாராரு. பின்னாடி கவர் விடு தம்பி, பின்னாடி கவர் விட்டுனா. டேய் வானா, பின்னாடி கவர் விடுறான். டேய் right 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 left left right right right.
மாடு வருது. Left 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 left. தம்பி நிற்குமா? கோவிந்தசாமி வந்து முதல்ல சொல்லு. அப்பு டேஞ்சர் அப்பு தூக்கி கொடுப்போம். மாடு நிப்பாட்டு தம்பி, அந்த மாடு நிப்பாட்டுங்க.
வலது புறமா கோவிந்தசாமி மாதிரி கொடுப்பா.
இடதுபுறமா இந்த மேல
கைட்டு போறோம், போற கை கைடா இல்ல இல்ல கரெக்டா போய் உள்ள வைட்டா. பின்னாடி வைட்டா தம்பி, பின்னாடி வைட்டா விட்டு கோவிந்தசாமி மட்டும் வரலாம். ஜிபி ரமேஷ்
கொஞ்சம் கீழே
விடு விடு மாடு விடு விட்டு கையில கையில
கொஞ்சம் கீழே கோவிந்தசாமி மந்திரி வரா.
Right right
right right right பாப்பா.
Osama bin Laden, Osama bin Laden. ஏய், யாரா தடியில மாடு அடிக்கிறவா?
குலாரெட்டியார் வம்சம் SP petrol bunk மோகன் ரவிச்சந்திரன், மோகன் ரவிச்சந்திரன் குலாரெட்டியார் வம்சம் முன்னாள் மேட்டுக்குடி.
Right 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 left left right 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 left right right left left right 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 தூடா தூடா left right. சூப்பர்டா சூப்பர்டா.
ரைட்டு ரைட்டு ரைட்டு.
டேய் ஏழ்ரை மகன் அவுட்ரா. லெஃப்ட் பக்கம் போயிடுச்சுப்பா. யார வீட்டு இளவரசனா? புலிமோடு யார வீட்டு இளவரசனை உடுப்பா
இந்த ஏரியா எல்லாரும் வெளியே போங்க.
உடுப்பா உடுப்பா.
ரன்வே விட்டு
Right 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 right. TNR வம்சமா, TNR வம்சத்தை உடுப்பா. ராஜேஷ் TNR வம்சம் மாடு உடுப்பா. TNR வம்சத்தை தடியில கவர் மாட்டேங்குது பாரு. தடியில இருந்து முதல்ல கவர் விடுறா. விட்றா பக்கம் விட்றா. டேய் ஐயப்பா, நீ கவர் விட்டுரு, நீ கவர் விட்டாவே மாடு போடும். நீ விடு. ரைட்டு ரைட்டு லெஃப்ட் உஷாரு. Right left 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 right right left.
Super super.
மாடு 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 வருது பாருப்பா.
மாடு ஜமால்புரம் சங்கர் இருப்பா. ஜமால்புரம் சங்கர், ஜமால்புரம் சங்கர் இருப்பா இருப்பா.
பின்னாடி மாடு,
உமாபதி மெக்கானிக் உமாபதி அவர்களின் காலை.
பின்னாடி மாடு வருது பாருங்க. பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, ரைட்டு ரைட்டு, பின்னாடி மாடு,
மெக்கானிக் உமாபதி அண்ணன் அவர்களின் காலை.
பின்னாடி மாடு,
வேட்டைக்காரன் வரான்பா, உஷாராக்கணும். வேட்டைக்காரனுக்கு பின்னாடி பேட்டைக்காரன் வரான்.
பின்னாடி மாடு,
வேட்டைக்காரனை விடு தம்பி. சந்தோஷம் உள்ள வந்தா தடியில கவுரு விட்டுரு விட்டுரு. உமாபதி அவர்களின் காலை உடுப்பா. வேட்டைக்காரனை விடு, கவுரு விடு, கவுரு கீழே போடு, கவுரு கீழே போடு. போடுற ஐயா, போடுற ஐயா.
மாடு,
Left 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 right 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 left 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 right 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 right.
மாடு வருது, மாடு
சூப்பரா, சீக்கிரம் முடிச்சுடா.
ரைட்ல போயிட்டாரு, மாடு
மீண்டும் மீண்டும் டேஞ்சர் மாணிக்க பாஷா நிதிஷ அவனவா அதேதான் டேஞ்சர் மாணிக்க பாஷா, டேஞ்சர் மாணிக்க பாஷா.
ரைட்ல மாடு.
தப்பு, டேஞ்சர் மாணிக்கம் மட்டும்தான். பாஷா பின்னாடி இருக்கிறான். மாணிக் பாஷா, மாணிக் பாஷா, மாணிக் பாஷா வராமா.
நண்பர்கள்
டேஞ்சர் மாணிக் பாஷா.
தட்டு உட்காந்து
இவன் உஷாராயிரு தம்பி, தடி போகிற உஷாராயிரு, தடி ஓடுகிற உஷாராயிரு. மாடு பின்னாடி விட்டு left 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 right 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 left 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 right சூப்பர்டா சூப்பர்டா சூப்பர்.
ரைட்ல. எப்பா வெளியே வாங்க. எப்பா அந்த விழா
சீனிவாச ரெட்டியாரு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் காரழகன் அண்ணன் திருமால் ஜி கே பாஸ்கர் ஊராட்சி மெடிக்கல் அவர்களின் காலை.
வெளியே எங்க
சீனிவாச ரெட்டியார் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் காரழகன் அவர்களின் காலை.
Right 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 left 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 right right. மாடு விடாது இருப்பா, மாடு பெண்கிறது, மாடு விடாது, மாடு விடாது, மாடு விடாது.
மாடு வந்து பாருங்க, மாடு வந்து பாருங்க.
ஜமால்புரம் கரடுனா பின்னாடி கவர் விட்டுரு. ஜமால்புரம் கரடுனா கவர் விடு, கவர் விடு, கவர் விட்டுரு தம்பி, கவர் விடு.
ரைட்டு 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 சென்டர் கரடு மேல கை வைப்பா.
மாடு வந்து பாருங்க.
ரெண்டு புட்டாப்பு காலைக்கு முன்னாடி ஒரு காலைக்கு இருப்பா. போத்தங்கோட்டை பெருமாள் காலை சதீஷ் அவர்களின் காலை மேஸ்திரி சதீஷ் ராகுல் எக்ஸ்பிரஸ் விடுப்பா.
பின்னாடி கண்ணுக்குட்டி வருது பாப்பா, கண்ணுக்குட்டி வருது பாப்பா. விட்டுருங்கப்பா, விட்டுருங்கப்பா, அதை போட்டு விடுங்கப்பா. பின்னாடி ஒரு கண்ணுக்குட்டி வருதுப்பா, அதை விட்டுருங்க. தனியா பிடிக்காதீங்க, ரன்வேல இருக்கு பிடிக்காதீங்கப்பா. எல்லாரும் வெளியே வாங்க, ரன்வேல இருக்கிறவங்க. நண்பர்கள் உடனடியாக ரன்வேல இருக்கும்
ஓசூர் ரெட் காலை திருநாத்து. ஓசூர் ரெட் காலை திருநாத்து சொன்னா கேட்பாங்க. பின்னாடி கவர் விட்டுருங்க, விட்டுரு, பின்னாடி கவர் விட்டுரு. Right left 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 super super. இரு, அத்து மாடு விடாது, இரு. மாடு போய்க்கிறீ, ரெட் ரோஸ் மாடு போய்க்கிறீ, விடாத. ரெட் ரோஸ் மாடு போய்க்கிறீ, விடாத. அசல் பிரதேஷ் டிஆர் பாளையம் தபால் மந்திரி. Right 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 right. டைசனுக்கு நேரம் விடாத, மாடு விடாது, மாடு போய்க்குது. டைசன் அர்ஜுன் டாக்டர் அவர்களின் காலை
திருமால்
கொடுவாப்பாட்டி டைசன் டைசன் பா அசாதிஸ்தன் வா டைசனா மெதுவா பின்னாடி வர உசாரு உள்ள வந்தவொடனே பின்னாடி வரட்டுமா.
வருகிறது.
பின்னாடி இருக்கிற கொடுவா பாட்டி பத்திரமா அப்படி முன்னாடி இருக்கிற பத்திரமா அப்படிமா. வந்து ஏய் கொடுவா பாட்டி டைசன் விடு, டைசன் விடு, சரியான உசாரு விடு விடு விடு, கவரு கவரு.
கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய் மணி போமணி டைசன் கவரு விடு, விடு கவரு கவரு பத்து கவரு.
வெளியே போங்க.
Right left Right right போடா. Left left right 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 left right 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 right. கவுரு டேய், கவுரு கவுரு. சூப்பர் சூப்பர். கொடுவா பாட்டு சொல்லாத ரெடியா இருக்கிறப்பா. இந்த பைசனா போல கொடுவா பாட்டு. டேய் கவர் கூடாது, நாரத்து போற தப்பு. பொல்லாதவன் பொல்லாதவன் கொடுவா பாட்டு பொல்லாதவனா பின்னாடி வர விட்டுருங்க, விட்ட உடனே விட்டுருங்க. கொடுவா பாட்டு பொல்லாதவன்.
கட்டின் மீது வாலிபர்கள் இறங்கி கீழே என்ட்ரன்ஸ்லேயே மேல உட்காந்து பாருங்க.
ஈரன்பாய் ஈரன்பாய் கொடுவா பாட்டு ஈரன்பாய். கவுரு விடுப்பா. மின்கவரிசு மின்கவரிசு. பாய் விடு பாய் விடு கவுரு விடு. ஏய் கவுரு பிசாண்ட கவுரு கவுரு. லெஃப்ட் லெஃப்ட் சன்று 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 சன்று.
மாடு மாடு
டேய் அத்து மாடு விடாதே. அத்து மாடு விடாத. Right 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 left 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 sir வெட்டிக்கல sir.
கொஞ்சம்
ஓரமா போ ஓரமா போ. இரு மாடு விடாத கொஞ்ச நேரம் இரு மாடு விடாத. Okay J K Manickam danger danger Manickam. பாபா உள்ள உள்ள வா உள்ள வா. டேஞ்சர் மாணிக்கம் தடியன் உஷாரா இருப்பா. லெஃப்ட் ரைட் ரெண்டு பக்கம் நீங்க தான் உங்களுக்கு நீங்க சேர்த்து டேஞ்சர் மாணிக்கிட்ட விடுறாங்க. உஷாராயிரு. தாவா மேலே ஏறு மேலே ஏறு பாரட்டா மேலே ஏறு மேலே ஏறு.
கீழே வாங்க.
டேஞ்சர் மாணிக்கம் வந்துட்டாயா வந்துட்டாயா வந்துட்டா. இன்னும் திரும்பல இன்னும் திரும்பல. திரும்பிட்டா கவர் விட்டுருவாங்க. திரும்ப போறா. ரெடி ஸ்டார்ட் கூட. ஏமா என்ன பேசுறீங்க? என்ன வரீங்கம்மா? டேஞ்சர் மாணிக்கத்தை கவர் முன்னிசுமா. பின்னாடி வேறு விடு முன்னிசு. இப்ப தடி உட்காரு. Right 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 left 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 right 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 left left. டேய் ரங்கா விடாதே மாடு போடுகிறது. Right left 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 left. Super மோகன் பாய்ஸ் ரங்கா கெத்த மாடு விட்டோமா.
மாடு வருது பாருங்க.
முரளி மாடு விடாத. புலிமோடு ரங்கா
மாடு
கொனாரேரு கொனாரேரு மாடு போல. டேய் முங்க விஷயாடா. ரங்கா கிட்டப்படி. டேய் புலிமோடு காளி ரன்னக்காளி அவன் ஒரு மாடு போல மாடு போவாத விடு விடுன்னா எங்க விடுவாங்க? இர்றா மாடு. டேய் முரளி பாய்ஸ் ரங்கா ஓரமா சினிமாப்பா. காளி ரணக்காளி அம்பாது புலிமோடு ரணக்காளி. அந்த காலு இந்த காலு. தடி உசாரு சரியில உசாரா மேல ஏறு. ஏய் தடி இருந்து கேளுங்க. இப்ப காலி உள்ள விடு உர்றா காட்டா ரணக்காளி. டேய் கிட்டப்படி கிட்டப்படி கவுரு கிட்டப்படி. ஏய் உசாரா இருடா. ஏய் உசாரா இரு. ஏய் ரணக்காளி பின்னாடி உர்றா காட்டா கவுரு பின்னாடி உர்றா உர்றா ரணக்காளி கவுரு. யாரா டேய் பிச்சாத்து விடுவேன். உடச்சு பாய்க்கிற வேணா. ரன்ன காலு left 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 காலு காலு.
Left sir,
மாடு விடாது.
கீழே இறங்கு.
மாடு ரைட் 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 ரைட். மாடு நின்னுக்குது இருப்பா. மாடு விடாத, மாடு விடாத. கெட்ட கெட்ட அப்படியே மாடு விடாத. தம்பி மாடு மின்கோ வீசுப்பா. டேய் நார்த்திக் போறாத தம்பி, நார்த்திக் போறாத. அடுத்த ரவுண்ட் வரணும். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி வாத்தியார் பாபண்ணன் காரு
லெஃப்ட் மாடு.
மன்னாதி மன்னன். இன்னொரு பேர் இருக்குது மன்னாதி மன்னன், மன்னாதி மன்னன். எப்பா ரைட் லெஃப்ட் போயினுக்குது, நீங்க உசாரா பின்னாடி இருங்க. மாடு விட, ஏ மாடு விடாத, மாடு விடாத, மாடு நின்னுக்குது. பாபண்ணனால இன்னும் விடாத இருப்பான். மாடுக்குது, டேய் மாடுக்குது. பொறுமை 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 பொறுமை. டேய் மின்கோரிசுடா, மின்கோரிசு. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. டேய் தம்பி குமார சூப்பரா வரணும்னா இன்னொரு ரவுண்ட் வரணும்னா மாடு சிக்கணும். அதுதான் இங்க. சூப்பர். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி பாபனின் காலை மன்னாதி மன்னன், மன்னாதி மன்னன்,
அந்த மன்னன் மன்னாதி மன்னன்
பாபு வாங்க அவர்களின் காலை கவுரா கவுரா.
மாடு
Right right left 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 left. உசாரு உசாரு. மாடு நிக்குது, மாடு நிக்குது.
மாடு.
உசாரு உசாரு. கவுரு கவுரு கவுரு. பின்னாடி விடாத, கவுரு.
மாடு ஆப்போசிட்.
மாடு வராது இரு, மாடு வராது இரு. இசு இசு மன்னாதி மன்னன் இசு. பாத்து left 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 right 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 left. இரு சென்ட்ரா போயிருக்கிறான்பா. யாரு கை போடல. இரு மாடு போட்டு இரு. மாடு விடாத இரு. மாடு விடாத. போடு. Left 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 right. Super super. சீக்கிரம் முச்சுனாப்பா.
விடு விடுப்பா விடுப்பா விடுப்பா.
குண்டா சண்முக புலிமோடுப்பா. அந்த மோடு இந்த மோடு இல்ல, புலிமோடு. குண்டா சண்முகத்தை விடுமா. சூப்பர். இவனால சூப்பர் விட்டா விடியா. Left right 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 left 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 left. Super super super.
சூப்பரா போய் பாருங்க.
Team leader வம்சம்.
Super super.
ராசிபாய் ஓசூர் ராசிபாய்.
மாடு இன்னும் போல விடாதீங்க.
எல்லூர் பாளையம் வாசி ரெட்டியார் டிரைவர் டிஏடிசி. ஓகே. மாடு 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 இசி மாடு இஸ்தூடு மாடு இஸ்தூடு ராகி பாய் இஸ்தூடு. டைம் இல்ல. உடே உடே பின்னாடி ராக்கி பாய் பேர் விடு. மாடு கவுத்திருப்ப. நோ டீ அப்படி திரும்பினா ரைட்ல திரும்பினா. ஆ விடு, ரைட்ல திரும்பி விடு. ராக்கி பாய் விடு விடு. இசி நின்ற இசி. Right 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 sir, ரைட்ல சார், ரைட்ல sir, sir sir sir, right புள்ளி right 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 left left left. Right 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 right.
மாடு.
Super super.
தம்பி வாழ்த்துக்கள்பா, அழகுபா. அடுத்த ஒரு குடும்பம்.
ஏய் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் போயிட்டுறான். கோலி சடா. ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் கோலி சடா. மாடு எடுப்பா, மாடு விடு. அடுத்து கொசுறு கண்ணா வம்சம் கருடுனா மாடெல்லாம் குன்னாரு. ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் பயங்கரமா பண்ணுங்கிறாரு. விட்டாரு பாரு. கோலி சோடா நேரா அப்படியே சோடா கடன் போலாம். ரைட் இல்ல right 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 right. Omandur Ramasamy Reddiar கோலி சோடா சோடா. கொசுறு கண்ண வம்சம்பா கருடப்பா உசாரா போனா தடிமேல ரைட்ல லெப்ட்ல ஏறுங்க. கருடனா பின்னாடி வந்தோடனே உன்னா கருடனை பார்த்திருப்ப. கொசுறு வம்சம். ஏ ஐயப்பா நீ விட்டுறா விட்டுரு. ரைட்டு ரைட் ரைட் ஓ பின்னாடி வந்துடுறா. கவுத்தி போறா, யாரா கவுத்தி போறா. Right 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 full right super right right left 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 left. மாடு நிக்கிறா.
மாடு
மாடு விடாத, மாடு விடாத, மாடு விடாத. ஓகே, மாடு விடாத, மாடு விடாத. முந்தரிசு தம்பி, முந்தரிசுடா. சூப்பரா கரடி மைசுடா.
மாடு சென்ட்ரல் நிக்குது.
தரை சொல்லு. மாடு சண்டை நிக்கிறது விட மாட்டாங்க சார். விடாத விடாத.
மாடு சென்ட்ரல் நிக்குது
ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மௌதூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அப்பு வந்து மாடு விடாத கிணறு மாடு நின்னுக்குது.
நிக்குது.
சொல்றா முந்தரிசு கருடன் முந்தரிசு. இன்னொரு ரவுண்டு வந்து சீக்கிரம்.
மாடு விடாத.
விடாத விடாத, அப்பா விடாத இருப்பா. நான் விஜயபாலனா கொஞ்ச நேரம் நித்து மாடு விடாத. மாடு நின்னுக்குது. மாடு விடாத, மாடு விடாத. ஏ விசுடா, ஏய் மாடு விடாத, அப்பா விடாத. ஏமா அந்த பேரிகார்டு எடுப்பா. வாய் மத்தான் இருக்கிற பேரிகார்டு வாரிடு. ரெண்டு மாடு உள்ள விடு. அதேதான் அப்படியேதான். மாடு கிளம்பிச்சு. Right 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 left left left. Super. ஊராட்சி மன்ற தலைவர் விஜயபாஸ்கர். விஜய் விஜய் விடுப்பா விடுப்பா.
விழா கமிட்டி கயிறை விடு, பணம் விடணும். பின்னாடி மாடு நிப்பாட்டு.
வேணா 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 வேணா.
ஏய் மாடு நிப்பாட்டு.
பின்னாடி பிடிக்காத, விடு. வேணா வேணா.
தயவு செய்து பின்னாடி கவர் புத்தி சிக்காத. சத்தியமா வேணா, பிரச்சனை வந்து எவனா தம்பி விழா குழு அடி வந்துட்டே இருக்கிறாங்க.
இந்த பாருங்க, கேட்டா மாடு விட போறீங்க,
இரு இரு சார் நின்னுக்கிறாரு, இரு சார், நீங்க வெளியே வந்துருங்க சார். நீங்க சொன்னாதான் சார் விடுவோம்.
இங்க பாருங்க,
ஏய் பரத்தா, ஏய் மேலே ஏறு, நீ மேலே ஏறு, பரத்தை மேலே ஏறு. வேணாம், மாடு எல்லாம் இரு. பரத்தா நீ உள்ள போ. அடுத்த மாடு வா.
போலீஸ் உள்ள போப்பா, கொஞ்சம் உள்ள போ.
குஞ்சு பையன், குஞ்சு பையன்,
சும்மா போலீஸ்னாலே பாதி சண்டை உருவாக்குறாங்க.
குச்சி பையன் போடு. கலகமேடு கலகமேடு டேஞ்சர் ஆட்டி குச்சி பையன் விடுப்பா, விடு, விடுங்க, கைட்டு விடு பாப்பா. அடுத்த மாதிரி வைக்கணும் தெரியுமா? துரை அத்தியூர் துரை கார்பெண்டர் அத்தி ஏய் நான் நிப்பாட்டு கார்பெண்டர் அத்தியூர் துரை நிப்பாட்டு.
மாடு
ஆர்டிஎஸ் நிப்பாட்டு. போன பின்னாடி மாடு போட்டோம் வெளியிட்டு தம்பி விடுப்பாங்க மாடு விடு. ஆர்டிஎஸ் அத்தியூர் ஆர்டிஎஸ் விடுப்பா. முன்னாடி போ, மாடு விடு, விடுப்பா பாப்பா. அத்தியூர் ஆர்டிஎஸ் உள்ள தம்பி மாடு பின்னாடி பின்னாடி மாடு லெஃப்ட், பின்னாடி மாடு லெஃப்ட், பின்னாடி மாடு லெஃப்ட். பாப்பா ஏ பெருமை பெருமை நிப்பாட்டு தம்பி. டேய் பிஎம்கே நிப்பாட்டு, நிப்பாட்டுப்பா.
தலைவரா, அங்க இருக்கிறவங்க பொறுமையா இருக்கணும். தலைவரா, அங்க இருக்கிறவங்க பொறுமையா இருக்கணும்.
விடு விடு விடுப்பா. அடுத்த மாடு விடுப்பா.
ஆவேசப்படக்கூடாது.
நான் கொஞ்சம் உள்ள மட்டும் இல்ல.
அடுத்த மாடு விடு.
ஓ, நான் எங்கடா கை ஆட்டுறேன்?
இரு இரு, ஏய் சொல்லிட்டேன், கயிறு பிடிக்க மாட்டாங்க.
இல்ல இல்ல, நீ வெளியே இப்படி எட்டி பாக்குற பாரு, அது கேமரால ஆட்டோ ஃபோக்கஸ் ஆயிடணும்.
விழா கமிட்டி விடுங்க, அடுத்த மாடு விடுங்க.
அங்க தெரியாது, அதான்.
மாடு மாடு வந்து பாருப்பா, தெருவுல மாடு.
விடுப்பா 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 போட்டு விடுப்பா விடுப்பா போட்டா. அடுத்த மாடு வாப்பா போட்டா.
மாடு வந்து பாருப்பா, மாடு தெருவுல போகுது, இரு, வெயிட் பண்ணுப்பா.
ஏய் வெயிட் பண்ண கருப்பாடு நிப்பாட்டு.
பின்னாடி மாடு பின்னாடி நில்றாடே, உஷாரா நில்றாடே. டேய் தடியில போடுறா, தடியில சுத்து போட்டு போடுறா. டேய் யாராமா மாடு விட தெரியுமா தெரியாதாடா?
விடுப்பா, விடு, அடுத்த மாடு விடுப்பா.
ஏய் மாடுடா, விடுடா,
விடுப்பா, பின்னாடி விடு,
தடி உள்ள வந்தா மாடு விடுடா. டேய்
கயிறை விடு, கயிறு
அந்த
விடு.
மாடு விடாதடா. எவனா பின்னாடி கால் புடியாதா. மாடு விடுப்பா. ஏய் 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 வாடாடா டேய் டேய், தேவையில்லாத தப்புடா. டேய் உடுப்பா உடுப்பா உடுப்பா. ரைட்டு ரைட்டு அரி பால்
விடுப்பா.
டேய் எவனுமே கோவப்படாதீங்க, அமைதியா இருங்க.
எப்பா வேற யாருங்க? அமைதியா இருங்க.
நாங்க சொல்றது கொஞ்சம் கேளுங்க, காசு கொடுத்து.
யாரும் சண்டை போடாதீங்க. இரு, நான் சொல்றது அமைதியா இருங்க. முடிக்க மாட்டாங்கன்னா இரு, ஒரு வாட்டி சொல்ல வான் பண்ண அமைதியா இருங்க.